பஞ்செட்டி அகத்தீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற சனி பிரதோஷ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டியில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆவணி மாத சனி பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆனந்தலிங்கேஸ்வரருக்கு சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷ வழிபாடு நடத்தப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக நந்தீஸ்வரருக்கு பால், தேன், பன்னீர், விபூதி மற்றும் வாசன திரவியங்களுடன் செய்யப்பட்ட அபிஷேகத்தை பக்தர்கள் கண்குளிர கண்டு பக்தி பெருக்குடன் வணங்கினர். இதைத் தொடர்ந்து ஆனந்தவல்லி தாயாருக்கும் அகத்தீஸ்வரருக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் மலர் அலங்காரத்தில் ஜொலித்த நந்தி பகவானுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவனுக்கு உகந்த கைலாச வாத்தியங்களை முழங்க பக்தர்கள் புடசூழ சிவபெருமான் 5 முறை பிரகார உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பால்வித்தார். இவ்விழாவில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் அன்னதான பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.